வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்கான ஜாப் வேகன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். துபாயில் இன்றைக்கி நல்ல ரெயின், மழை பெஞ்சுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேண்டிடேட் துபாயில் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆள் உங்களோட ரெசியூமை, உங்களோட மெய் ரெசியூமோட passport and experience certificate, degree சர்டிஃபிகேட்டையும் attach பண்ணி மெயில் பண்ணுங்கள். இதில் அட்ரஸ் இருக்குது, டைரெக்டாக போய்ட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். Next posting electrical project engineer, job location துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது உங்களோட degree certificate plus experience certificate plus attach பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting mechanical engineer, project engineer, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் மெயில் பண்ணும்போது உங்களோட ரெசியூமோட சேர்த்து ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting project engineer, Gardenia company, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபிட் அவுட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள். கார்டினியா கம்பெனியில் ஜாப் வேகன்சி இருக்குது. இதில் நாலு நம்பருக்கு தேவையான ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்கு வேகன்சி இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி மெயில் பண்ணும்போது உங்களோட பிஇ சிவில் இன்ஜினியருக்கான டிகிரி சர்டிஃபிகேட்டும் ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next project engineer, four numbers vacancy இருக்குது. ஜாபு துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. கேண்டிடேட்டு துபாயில் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. டெட்கோ கம்பெனி. இந்த கம்பெனியில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மெயில் பண்ண மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டையும் உங்களோட ரெஸ்யூமையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். நீங்கள் துபாயில் இருக்கும்போது டைரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer, five members தேவைப்படுறாங்க. ஜாப்பு லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 7 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ரீபார் ஃபேப்ரிகேட்டர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer, swimming பூலில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். த்ரீ மெம்பர்ஸ் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 7 இயர்ஸு லேண்ட்ஸ்கேப்பிங்லேயும் அல்லது ஸ்விம்மிங் பூல்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting project procurement engineer. Job location துபாயில் அபுதாபி. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID mention பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting procurement engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 இயர்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். வில்லா, ஹைரைஸ் வில்லா ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID mention பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான ஆள் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். Next posting same procurement engineer. Job location Gardenia company. Job துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 3 to 5 years experience இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ரீபார் ஃபேப்ரிகேட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கேண்டிடேட்டு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ண கேண்டிடேட் மஸ்ட்டாக தேவைப்படுறாங்க. Next posting electrical project engineer, Gardenia கம்பெனியோட சிஸ்டர் கம்பெனி. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 to 7 years experience இருக்கணும். MEP டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. கேண்டிடேட் துபாயில் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபை ஆனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting mechanical project engineer. Job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 5 to 7 years experience இருக்கணும். மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாப்பு. இதில் குவாலிஃபை ஆனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியர் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 9 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ரோட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்த எல்லா இதுவுமே ப்ராஜெக்ட் இன்ஜினியரு, ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சி பார்த்தோம். இதுபோல் நல்ல பயனுள்ள வீடியோவோடு இணைந்திருங்க. இன்றைய கோல்டு நிலவரம்: 24 கேரட்டு தங்கம் 278.75 fils, 22 carat 267.50 fils. இந்திய ரூபாயோட மதிப்பு 22.63 பைசா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோவை அறிஞ்சிக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனில்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.